ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம பாலா இருக்கார் இல்லையா, நம்ம பாலா நம்ம பாலா நம்ம kpybala இன்னொரு ஆம்புலன்ஸ் கொடுத்திருக்காரு.
செம்பளத்தில் அரியூர் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எட்டாவது ஆம்புலன்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப நன்றி.
அதாவது இதுதான் அவருடைய எட்டாவது ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. பல பேர் பத்துனாங்க பதினஞ்சுனாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. இப்பொழுதுதான் எட்டாவது ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு.
இது எட்டு இல்லை, இன்னும் முப்பத்தஞ்சு நாற்பது ஆம்புலன்ஸாக கொடுப்பேன்.
நின்று பேசவே பயமா இருக்கு, நம்பர் பிளேட்டை மறைக்கிறேன்னு சொல்லிடுவாங்களோ அப்படிலாம் சொல்லி ரொம்ப பயந்து
அப்புறம் நம்ம முன்னாடி நின்று பேசுறதுக்கே பயமா இருக்கு, நம்பர் வேற தெரியல அப்படிங்குவாங்க. ஸோ இந்த வண்டி தான் அந்த எட்டாவது வண்டி.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஃப்ராங்கா பேசியிருக்காப்ல.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு எடுத்து வந்து இப்போ பேசுறாங்கன்னா அப்போ யாரு பின்னாடி யார் இருக்கா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியே காலம் சுத்தாது, இப்ப மாத்தி சுத்துது.
നീ നടന്നു പോകുമാ നീണ്ടു നീണ്ട പാതയിൽ
மாத்தி சுத்தல, சில பல நாட்களாக கோளாரா சுத்திட்டு இருந்த கடிகாரம் இப்பொழுதுதான் சரியா சுத்துதுன்னு நினைக்கிறேன்.
കൈവിരൽ പിടിക്കുവാൻ കൂടെയാരിനി.
பாலாவினுடைய தியாகங்கள், பாலா மக்களுக்கு உதவிய உதவிகள் அனைத்தையும் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி. ஆரம்பத்துல இருந்தே நான் வந்து பாலாவுக்கு ஆதரவா பேசிட்டு வரேன், நம்ம samsudeenmedia வந்துட்டு ஆதரவா இருக்கு அப்படிலாம் நிறைய பேர் பேசிட்டு வரீங்க. அது உண்மையிலேயே சுத்த பொய். ஏன் அப்படின்னா உண்மையை தான் சொல்லிட்டு வரேன். நம்ம மக்களுடைய புத்தி அப்படிதான். ஆனா அதற்கு நான் வேதனைப்பட மாட்டேன். அதற்காக நான் வந்துட்டு கோவப்பட்டும் கருத்து பதிவிட மாட்டேன். என்னை பொறுத்தவரை எல்லோரும் ஒற்றுமையா சந்தோஷமா வாழணும், அவ்வளவுதான். அதே சமயத்துல நம்மள ஒருத்தனை, ஒரு தமிழனை ஒட்டுமொத்த நபர்களை சேர்த்து போட்டு அடிக்கிறாங்க. என்னடான்னு உத்து பார்த்தானா ஒண்ணுத்துக்கு உதவாத கருத்தை சொல்லி அவன் தேச துரோகின்னு சொல்றாங்க.
அவங்களும் நரக்கட்டிலேருந்து எனக்கு காசு கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. வாங்கினாங்க. நான் ஆம்புலன்ஸ் கொடுத்தோம். கொடுத்த ரெண்டாவது நாள் கழிச்சு எனக்கு தெரியும் அந்த ஆம்புலன்ஸ் எப்படி முடியும்னு சொல்லிட்டு கொடுத்த ரெண்டாவது நாள் கழிச்சு உடனே நாங்கள் வேற ஆம்புலன்ஸ் ஆல்டர்னேட் பண்ணி மாத்தியாச்சு.
கேட்டுட்டு சும்மா போக முடியுமா? நான் போயிட்டு இருக்கிற பாதையில ஒருத்தன் ஸ்டாண்டை போட்டுக்கிட்டு பைக் ஓட்டினாலே அவனை விரட்டி போயிட்டு ஸ்டாண்ட் எடுத்து விடுங்கன்னு சொல்லக்கூடியவன் நான். நான் நடந்து போற பாதையில முள்ளு இருந்தா கண்ணாடி இருந்தா எடுத்து போட்டுட்டு தான் போவேன். ஏன்னா ஆண்டவன் எனக்கு கண்ணை கொடுத்திருக்கா, கையை கொடுத்திருக்கா. இது நான் வார்த்தைக்காக சொல்லவில்லை. என்னுடைய கல்லூரி பருவத்திலிருந்து நான் இதை செய்கிறேன். ஏனென்றால் இறைவன் சொல்கிறான், மக்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வழியில கிடக்கு, அதை தூக்கி தூர போடுறதா இருந்தா கூட அதுவே ஒரு சிறந்த தானம் என்கின்றான் இறைவன். அப்படிங்கிறதுனால என்னால முடிஞ்ச உதவியை மக்களுக்கு நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். அதே சமயத்துல நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கையில ஏகப்பட்ட வேதனைகள் அனுபவிச்சிருக்கேன். படிக்கிறதுக்கு கூட காசு இல்லாம நான் எவ்வளவு வேதனைப்பட்டங்கிறத வார்த்தைகளால சொல்ல முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், பாலா மாதிரி ஒரு அண்ணன் இருந்திருந்தா இன்னைக்கு நான் பிரின்சிபலா உட்காந்துருப்பேன்.
இங்க நல்லது பண்றது தப்பா, நான் நல்லது பண்றது தப்பா தான் எனக்கு தெரியல.
நான் படிச்ச கல்லூரியிலே இன்னைக்கு நான் பிரின்சிபலா இருப்பேன். அட்லீஸ்ட் ஒரு பெரிய ப்ரொஃபஸரா வச்சு ஆயிருப்பேன். எனக்குன்னு எல்லா திறமைகளும் இருந்தும் இல்லாத ஒன்றே ஒன்று பணம் மட்டும்தான்.
ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம்
ஆனா பாலாங்கிற ஒரு நல்ல மனிதன்
என்னென்னவென்று எங்கே சொல்வேன்?
பல பேருக்கு காலேஜ் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ் கட்டி
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ
மக்களுக்கு உதவி செய்கிறார்.
நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்?
அதற்கு நம்ம கொடுக்குற பட்டம்
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்
சர்வதேச கைக்கூலி.
அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்
ஆக்சுவலி எனக்கு ஒரு விஷயம் புரியல.
காவிய நாயகனே என்னுயிர் தேசத்து காவலனே.
பாலா எதற்காக இந்த மக்கள் கிட்ட வந்து இப்படி தேவையில்லாம ஹெல்ப் பண்ணணும்? பாலாவுக்கு கொஞ்சம் கூட மூளையே கிடையாது அப்படிலாம் பாலாவுக்கு சப்போர்ட் பண்றவங்க கேட்கறாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இயேசுநாதரையே சிலுவையில் அறைந்த சமூகம் இது. நம்மளாம் ஏமாத்துறோம். ஸோ உதவி செய்ய வரும்போது நம்ம வந்து இதெல்லாம் யோசிக்க கூடாது, அப்படி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதற்காக உதவிகள் ஒருபோதும் நிற்கக்கூடாது, சரிங்களா? அதுலயும் பாலா வந்துட்டு இந்த எட்டாவது ஆம்புலன்ஸ் கொடுத்துட்டு ஒரு சிறப்பா ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காரு.
அப்புறம் நம்ம முன்னாடி நின்று பேசுறதுக்கே பயமா இருக்கு, நம்பர் வேற தெரியல அப்படிங்குவாங்க. இங்க நல்லது பண்றது தப்பா, நான் நல்லது பண்றது தப்பா தான் எனக்கு தெரியல.
நான் வந்துட்டு நம்பர் போர்டு பக்கத்துல நிற்கவே பயமா இருக்கு, ஏன்னா அதுக்கப்புறம் நான் மறைச்சு நிற்கிறேன்னு சொல்லிடுவாங்க. நிறைய சொல்றாரு. பழைய ஆம்புலன்ஸை பத்தி அவர் சொன்ன கருத்து,
வண்டி கூட பாருங்க, எஃப்சி மூணு ஆம்புலன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. நான் கொடுக்கும்போது எல்லா வண்டியும் எஃப்சி இருந்துச்சு. இந்த வண்டி கூட நான் ஆறு மாசம் எஃப்சி இருக்குது.
நானே பல வீடியோக்குள்ள பேசியிருக்கேன். பாலா நீங்க புதுசா கொடுக்கலாமே, ஏன் பழசா கொடுக்குறீங்க? நீங்க கொடுக்குற ஆம்புலன்ஸ் வந்துட்டு ஒன்னா கொடுத்தாலும் பெட்டரா கொடுங்க. ஏன் பத்து பதினஞ்சுன்னு கொடுக்குற பட்சத்துல அதுல ஒன்னு கொடுக்கலாம், ரெண்டு கொடுக்கலாமே, எண்ணிக்கை நமக்கு முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியங்கிறதெல்லாம் நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். இருந்தும் அவர் தெளிவா சொல்றாரு,
அது முடிஞ்சு நானும் எஃப்சி போட்டுப்பேன், இல்லை அவங்களுக்கு கூட போட்டுக்கிறேன்றாங்க. மினிமம் அமௌண்ட் நான் போட்டு கொடுத்துருவேன்.
நான் போய் சொல்லி ஒன்றும் கொடுக்கல,
ஸோ அது எனக்கும் மக்களுக்குமான ஒரு நடக்கிற விஷயம்.
ஆறு மாசத்துல எப்சி முடியுது, நானே வந்து மாத்தி கொடுக்க போறேன், இல்லைன்னா அவங்க மாத்திக்க போறாங்க, அது எங்களுக்கும் மக்களுக்குமான ஒரு கம்யூனிகேஷன்ங்கிற மாதிரி சொல்லி முடிச்சாரு.
இது முடிஞ்ச வண்டி போலி வண்டி அப்படின்னு சொல்றாங்கன்னா என் கூட வாங்க, நானே மலைக்கு கூட்டின்னு போறேன். வண்டி எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த
இதுல நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. குறிப்பா உமாபதி பேசவே கூடாது.
அந்த மக்கள் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்க, அவ்வளோ வீடியோ அதையும் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த ஆம்புலன்ஸ் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கு எல்லாமே நீங்க பாருங்க.
அதுலயும் சாட்டடி அடிச்ச மாதிரி நம்ம தலைவன் வேற ரகம் ஒரு கேள்வி கேட்டிருக்கான் பாருங்க.
அந்த ஊருக்கு வந்து சரியான ரோடு வசதி இல்லை, அதை தாண்டி பாத்ரூம் வசதி இல்லை. ஸோ அப்படி அதுக்கும் ஏதாவது இந்த மாதிரி பேசி கீசி சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா.
நான் வாகனம் கொடுத்த இடத்துல வாகனம் ஓடுதான்னு பாக்குறீங்களா, வாங்க வந்து பாருங்க, நல்ல சிறப்பாக ஓடிட்டு இருக்கு. அப்படியே அங்க வந்து ரோடு ஃபெசிலிட்டி நல்லா இல்ல, டாய்லெட் நல்லா இல்ல, அதையெல்லாம் கொஞ்சம் நீங்க இதை மாதிரி பேசி அதெல்லாம் சரி செய்யற மாதிரி நீங்க பிளான் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லும் போது கண்டிப்பா உமாபதி அவர்கள் இன்னைக்கே அவர் செருப்பை வாங்கி அவர் அடிச்சுக்கிட்டு வராங்கிற சந்தேகம் வந்துருச்சு எங்களுக்குலாம்.
ஆமா, நிறைய நானும் பார்த்தேன், ஏன் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க பதில் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னாங்க. இப்போ
அவர் சொல்கிறார், நான் வந்துட்டு ஆன்சருக்காக வெயிட் பண்ணலங்க, ஆம்புலன்ஸுக்காக வெயிட் பண்ணேன்னு. முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க உமாபதி?
கூட வந்து நான் ஆன்சர் கொடுக்குறதா வெயிட் பண்ணல, இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறதா தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்.
கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்களே.
ന്നതേതുമേ താനെ അങ്ങു നീക്കുവാൻ
உயர்ந்துகிட்டே போறார் பாலா. பாலா மக்களுக்கு உதவி செய்து உயர்கிறார்.
ത്തുമേ നീരൊഴുക്കുകൾ.
அவரால் ஒருத்தர் இங்க பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மக்களை எப்படியெல்லாம் திசை மாற்றணுமோ அப்படியெல்லாம் மாத்திட்டீங்க உமாபதி அவர்களே. இது மாபெரும் பாவம். அந்த பாவத்தை நீங்க செஞ்சுட்டீங்க. சட்டப்படி தப்புங்கிற பட்சத்துல நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கல, சர்வதேச கைக்கூலிங்கிற பட்சத்துல அதற்கான தகுந்த ஆதாரத்தையும் கொடுக்கல. பாலாவுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாரு, அவர் வந்துட்டு என்னென்னமோ பண்ண போறாருன்னு சொன்னீங்க. இன்ன வரைக்கும் அவரை பத்தி ஒரு வார்த்தை சொல்லல. ஆனா உங்க பின்னாடியே முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய முரட்டு பாய்சஸ் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய பாக்கெட்ல பணம் தான்.
அப்படி யாராவது என் பின்னாடி இருந்தாங்கன்னா புதுசு புதுசாக என்ன ஸ்வராஜ் மஸ்தா லாரி மாதிரி பெரிய பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஏன்னா சர்வதேச கைக்கூலியை கண்டுபிடிச்ச சர்வதேச பத்திரிகையாளர் நீங்க போனாலும் ரெண்டாயிரம் தான் கொடுக்குறாங்களாமே. நம்ம jaishankar அண்ணன் சொன்னாப்ல ரெண்டாயிரம் வாங்கக்கூடிய பத்திரிகையாளரை இவ்வளவு பேசும்பொழுது பாலா மக்களுக்கு உதவி செய்யறாருங்க, அவர் பேசக்கூடாதா?
நடக்கும்போது தான் மக்கள் நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க, நமக்கு எவ்வளோ சப்போர்ட்னு தெரிஞ்சுது. ஸோ இதோட நிற்க போறது இல்லை, நான் நிறைய செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் பாலாவினுடைய பாதையில் பாலா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஒரே ஒரு கரெக்ஷனை மட்டும் பாலா நீங்க செஞ்சுக்கணும். தயவு செஞ்சு மீடியா விட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க. ஏன் அப்படின்னா இந்த மீடியா பசங்க ரொம்ப மோசமானவங்கப்பா. உங்களை புகழ்ந்து போட்டா வியூஸ் வருங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் போடுவானுங்களே தவிர சத்தியமா உங்களுடைய நலனை பாராட்டி இல்லை.
அதே சமயத்துல உங்க மேல ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது, இப்ப நெகட்டிவான பாயிண்ட்ஸை போட்டா நல்லா வந்துட்டு ரீச் ஆகும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டா அதே மீடியாக்காரனுங்க அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிருவானுங்க. அதனால ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எவன் என்ன வேணாலும் பேசட்டும், சூரியனை பார்த்து நாய் குலைப்பது போல இந்த சமுதாயத்துல அப்படிதாங்க எவனாச்சும் ஒருத்தன் வந்துகிட்டே இருப்பான். அவனுங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தா உண்மையிலேயே நமக்கு டைம் வேஸ்ட். அதே சமயத்துல நீங்க ஒரு இடத்துல ஒரு கருத்தை சொல்ல போக அது பல பேருக்கு கண்டென்ட்டா போய் விடிய எதற்கு போட்டுக்கிட்டு நம்ம சேவை செய்யறதுக்காக வந்துட்டோம், செஞ்சுட்டு போயிருவோம். ஆனா உங்களை பத்தி யாராவது ஒருத்தர் தவறாக பேசினார், அதுல நியாயமே இல்லைங்கிற பட்சத்துல நாங்க இருக்கோம், நீங்க கவலைப்பட வேணாம்.
சாவர வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணிட்டு தானே இருக்கேன். கண்டிப்பா தொடர்ந்துட்டு தான் இருக்கும், பண்ணிட்டு தான் இருப்பேன். அவ்வளவுதான்.
மேலும் உங்கள் சேவை என்ற பயணம் தொடர வேண்டும், அதனால் ஏழைகள் மனம் குளிர வேண்டும் என்பதனை கூறி இன்னைக்கு விடைபெற்றுக் கொள்கிறேன். ரொம்ப நிறைவா வந்துட்டு என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சியில ரொம்ப நாளுக்கு பிறகு வந்துட்டு நான் நிறைவு பெறுகிறேன். அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் கூட ரொம்ப வேதனைப்பட்டேன், ஐயோ இந்த மனுஷனை இப்படி போட்டு அடிக்கிறாங்களே, இவர் திருப்பி வருவாரா, உதவி செய்வாரா அப்படிலாம் நினைச்சேன். நீங்க சொன்ன வாக்கை நிரூபிச்சிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாலா. இது போல சேவைகள் அனைத்தும் மக்களை சென்றடைந்து அவர்கள் பலனடைய வேண்டும், ஆண்டவன் உங்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்பதனை வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.